வணக்கம், Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல எங்களுடைய யூடியூப் சேனல்ல பல ப்ராடக்ட்ஸ் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸ் 1 மினிட் வீடியோவாகவும் இருக்கு, டீட்டெயில்டு வீடியோவாகவும் நாங்கள் கொடுத்துருக்கோம். பல பேர் வந்து அந்த ப்ராடக்ட் ரிலேட்டடான இன்ஃபர்மேஷன்ஸை பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு டைரக்டாக கால் பண்ணி கேட்குறாங்க, நாங்கள் அதை சொல்லிட்டு இருக்கோம். பல பேர் பர்ஃபெக்டாக அந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்களாக இருந்தால் அதற்கான பர்ஃபெக்ட் ட்ரைனிங், EXPORT பிஸ்னஸுக்கான அந்த பொருள் ரிலேட்டடான கம்ப்ளீட் ட்ரைனிங் எடுத்துக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஷிப்மெண்ட் வரைக்கும் உள்ள எல்லா ப்ராசஸுமே லைசன்ஸ்ல இருந்து ஆலோசனையிலிருந்து எல்லா விஷயமும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் இந்த வீடியோவை நீங்க பார்க்கக்கூடிய புதிய நபராக இருந்தால் எங்களுடைய Galaxy Export Zone YouTube சேனலை போய் பாருங்க. அது நிறைய தகவல்கள் இருக்கு, பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதுல ஏதாவது உங்களுக்கு உங்க பொருள் ரிலேட்டடாவோ அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எங்களுக்கு டைரக்டா கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயத்தையும் நாங்க சொல்றோம். ஓகே, மற்றபடி இந்த வீடியோல நம்ம என்ன ப்ராடக்ட் சம்பந்தமான விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, வெங்காயம் ஏற்றுமதியை பத்தி சில விஷயங்கள் நம்ம பார்க்க போறோம். ஸோ வெங்காயம் ONION எக்ஸ்போர்ட்டை பத்தின தகவல்கள் என்னென்ன விஷயங்கள் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்கலாம். ஓகே, என்னென்ன வகையான வெங்காயம் வந்து EXPORT ஆகுது, என்னென்ன டைப் ஆஃப் எத்தனை டைப்ஸ் இருக்கு, என்னென்ன வகையான வெங்காயம் EXPORT ஆகுது, அந்த வெங்காயம் எந்த ஸ்டேட்ல எந்த ஊர்ல நம்ம ப்ரொக்யூர் பண்ண முடியும், நம்ம நாட்டில இருந்து வெங்காயம் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் நம்ம அனுப்ப முடியும், என்னென்ன டைப்ஸ் ஆஃப் வெங்காயம் வந்து எந்தெந்த நாடுகள் அதிகமாக வாங்குறாங்க, வெங்காயம் அனுப்பும்போது என்ன மாதிரியான பேக்கேஜிங் மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணுறோம், குவாலிட்டி எப்படி செக்அப் பண்ணுறது, என்ன மாதிரி சைஸில் நம்ம அனுப்புகிறோம் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரியான வெங்காயம் வந்து எந்தெந்த நாடுகள் அதிகமாக விரும்புகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வெங்காயம் ஏற்றுமதியை பொறுத்தளவில் ஒரு 3 டைப் வெங்காயம் இருக்கு. 3 டைப். ஒரு பெங்களூர் ரோஸ் ONION சொல்லுவோம். பெங்களூர்ல கிடைக்கக்கூடிய ஒரு ரோஸ் ONION, Bangalore rose ONION. அதை பர்டிகுலராக சில நாடுகள் பெங்களூர் ரோஸ் ONION எனக்கு வேணும்னு கேட்டால் அதை நீங்க அனுப்பலாம். அது எங்க கிடைக்கும் அப்படின்னா பெங்களூர் ரோஸ் ONION ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்கள்ல இந்த மாதிரி ரோஸ் ONION கிடைக்குது. நீங்க அந்த மாதிரி டைப் ஆஃப் வெங்காயம் வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் அங்கிருந்து ப்ரொக்யூர் பண்ணி நீங்க அனுப்பலாம். ஆந்திரா, கர்நாடகா மாநிலங்கள்ல அது கிடைக்குது. இரண்டாவது டைப் வந்து பெல்லாரின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய சைஸ் வெங்காயம். ஸோ பெல்லாரிங்கிறது வந்து நம்ம வந்து ஒயிட்லையும் அதை ஒயிட் பெல்லாரி இருக்கு, எல்லோ கலர் பெல்லாரியும் இருக்கு. ஸோ நமக்கு என்ன பெல்லாரி வகை வெங்காயம் வந்து நம்ம கிட்ட கேட்குறாங்களோ அதுக்கு நான் ஏற்பாடுகள் பண்ணலாம். பெல்லாரியை பொறுத்தளவில் நமக்கு அதிகமாக பெரிய மார்க்கெட் என்ன அப்படின்னா, அதிகமாகவும் கிடைக்கக்கூடிய பெரிய மார்க்கெட் வந்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய நாசிக்கில் தான் அந்த பெல்லாரி மார்க்கெட் பெரிய மார்க்கெட் இருக்கு. ஸோ நம்ம அங்க இருந்து ப்ரொக்யூர் பண்ணி நம்ம பேக் பண்ணி நம்ம அனுப்ப முடியும். நம்ம அங்கிருந்து நாசிக்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து இங்க உள்ள ஒரு போர்ட் மூலமா தான் அனுப்பணுங்கிற அவசியம் இல்லை. பெல்லாரியிலிருந்து பெல்லாரி நீங்க அந்த நாசிக்ல இருந்து ப்ரொக்யூர் பண்ற மாதிரி இருந்தா நீங்க மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்கக்கூடிய JNPT board வழியாவே நம்ம அனுப்பலாம். பொதுவா வந்து இந்தியாவை பொறுத்தளவுல தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய பிரதேஷ், குஜராத், ஆந்திர பிரதேஷ், பீகார், ராஜஸ்தான், ஹரியானா இந்த மாநிலங்களில் தான் வெங்காயம் உற்பத்தி அதிகமாக இருக்கு. இதுல மகாராஷ்டிரா தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ். ஏற்றுமதிக்கு தரம் வாய்ந்த வெங்காயம் கிடைக்கக்கூடிய முதல் மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. ஸோ அந்த நாசிக்ல மகாராஷ்டிரா மாநிலத்துல நீங்க போய் அந்த வெங்காயத்தை ப்ரொக்யூர் பண்ணி நம்ம JNPT board வழியாவே பல நாடுகளுக்கு நம்ம அனுப்ப முடியும். இல்ல நீங்க தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து அனுப்புறதாக இருந்தால் கொச்சின் சீ போர்ட் வழியா நீங்க அனுப்பலாம், சென்னை சீ போர்ட் வழியா அனுப்பலாம், தூத்துக்குடி சீ போர்ட் வழியாகவும் நீங்க அனுப்ப முடியும். சரியான முறையில் நீங்க டிரான்ஸ்போர்ட் கொண்டு வரணும், அவ்வளவுதான். அப்ப மூன்றாவது டைப் வந்து ஸ்மால் ONION, சாம்பார் வெங்காயம் நம்ம சொல்லுவோம். ஸ்மால் ONION சின்ன சைஸ்ல இருக்கும். அந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தமிழர்கள் வசிக்கக்கூடிய பல நாடுகளுக்கு நம்ம இங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. பல நாடுகளுக்கு இங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஸ்மால் ONION எங்க கிடைக்கும் அப்படின்னா தமிழ்நாடை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர், ஒட்டஞ்சத்திரம் ஏரியால நம்ம வந்து அதிகமான அங்க பெரிய மார்க்கெட் இருக்கு. ஒட்டஞ்சத்திரத்துல ஸ்மால் ஆனியனுக்குன்னு பெரிய மார்க்கெட் இருக்கு. ஸோ திண்டுக்கல் ஏரியால நீங்க அதிகமாக அதை வந்து உற்பத்தி நிறைய நடக்குது. பிற மாவட்டங்கள்லையும் நிறைய நடக்குது. திண்டுக்கல் மாவட்டத்தில் அதிகமாக இருக்கு. உங்களுக்கு எந்த மாவட்டத்தில் உங்களுக்கு ஈஸியாக ப்ரொக்யூர் பண்ண முடியுமோ அங்கிருந்து நீங்க அதை வாங்கி பேக் பண்ணி நீங்க அனுப்பலாம். ஸோ பேக்கிங்கை பொறுத்தளவில் நம்ம ஆனியனை பொறுத்தளவில் நீங்கள் மூடையில போடுறது நல்லது. ஜூட்டு, அதாவது ஜூட் சாக்கில் போட்டு பண்ணுறது நல்லது. அல்லது வந்து கன்னி பேக்குன்னு சொல்லுவாங்க. பெல்லாரிக்கு வந்து கன்னி பேக் சொல்லக்கூடிய பேக்ல போடுவாங்க. ஸோ அதுல இருந்து நம்ம EXPORT பண்ணலாம். அந்த பேக் வழியா பேக் பண்ணி நம்ம அனுப்பலாம். ஒரு பேக்கிங்ல வந்து ஒரு 25 கிலோ, ஒரு 30 கிலோ பையரோட ரெக்குவயர்மெண்ட் எப்படியோ அந்த ரெக்குவயர்மெண்ட் படி நீங்க அதை பேக் பண்ணி அனுப்பலாம். பேக் பண்ணி அனுப்பும்போது நீங்க குவாலிட்டி கட்டாயமாக நீங்க செக் பண்ணி அனுப்பணும். ஸோ ஆனியனை பொறுத்தளவுல எந்த டைப், எந்த மூலையில இருக்க வெங்காயமும் நீங்க கெட்டு போன வெங்காயத்தை எதுவும் பேக் பண்ணிடக்கூடாது. கெட்டு போகக்கூடிய அளவில் இருந்தால் அந்த வெங்காயத்தை நீங்க அதை வந்து ஒதுக்கி வச்சிடணும். ஏதாவது ஒரு மூடையில ஒரு சில வெங்காயம் ஒரு அரை கிலோ, ஒரு கால் கிலோ அந்த டேமேஜான வெங்காயத்தை கூட நீங்க வச்சா கூட அந்த மூடையை பாதிக்கிறது மட்டும் இல்லாம பக்கத்துல நம்ம அடுக்கி வச்சிருக்கக்கூடிய மற்ற மூடையில இருக்கக்கூடிய வெங்காயத்தையும் டேமேஜ் ஆகிரும். ஸோ அந்த அளவுக்கு நீங்க கேர்ஃபுல்லா பார்க்கணும். பெரும்பாலும் ஈர வெங்காயம், அதாவது காய்ஞ்ச வெங்காயத்தை நீங்க அனுப்புங்க.
நல்லா காஞ்ச வெங்காயத்தை அனுப்புங்க. ஈரம் அதிக மாய்ச்சர் அதிகமாக இருக்கக்கூடிய வெங்காயத்தை அனுப்புனீங்கன்னா டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ அதனால நீங்க மாய்ச்சர் அதாவது வந்து கண்ட்ரோல் கரெக்டாக இருக்கணும். நீங்க ரொம்ப ஈர வெங்காயத்தை அனுப்பும் போது அங்க போய் லேண்ட் ஆயிருச்சு அப்படின்னா, வெளிநாடுகளுக்கு போய் லேண்ட் ஆகும்போது அங்க வெயிட் லாஸ், அங்க வெங்காயம் இங்கிருந்து அனுப்பும்போது ஈர வெங்காயம் அனுப்பிட்டோம் அப்படின்னா அங்க போய் காஞ்சிரும். காயும் போது வெயிட் லாஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால EXPORT ல டிஸ்பியூட் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதில் இருக்கு, பிரச்சனைகள் வரும். அதனால நல்ல காய்ந்த வெங்காயத்தை நம்ம அனுப்புறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணலாம். வெங்காயத்தை பொறுத்தளவுல சைசஸ் ரொம்ப முக்கியம். எங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு கேட்குறாங்களோ, இப்போ பெல்லாரினா அதுக்கு ஒரு சைஸ் வச்சிருப்பாங்க, அந்த சைசஸ் உள்ள வெங்காயத்தை தான் நீங்க அனுப்பணும். அதே ரிலேட்டடா நீங்க அனுப்பணும். ரொம்ப சிறுசும் பெருசுமா நீங்க போடக்கூடாது. பெல்லாரி வெங்காயத்தை பொறுத்தளவுல சிறுசும் பெருசுமா அனுப்பக்கூடாது. அதுக்கு சைசஸ் கொடுத்துருவாங்க. இத்தனை எம்எம் இருக்கணும், இத்தனை சென்டிமீட்டர் இருக்கணும், இத்தனை சுற்றளவு இத்தனை சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க அந்த வெங்காயத்தை சூஸ் பண்ணணும். எந்தெந்த நாடுகளுக்கு நம்ம இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு நம்ம அனுப்புறோம் அப்படின்னா, பங்களாதேஷ், மலேசியா, சிங்கப்பூர், அரேபியா, அதாவது கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லா நாடுகளுக்குமே போகுது. UAE, Qatar, Saudi Arabia, Oman, Kuwait, Vietnam, Thailand, Nepal, இந்த மாதிரி பல நாடுகளுக்கு நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். பெரும்பாலும் தமிழர்கள் வசிக்கக்கூடிய பல நாடுகளுக்கு நம்ம சாம்பார் ONION போகுது. பெல்லாரி வெங்காயம் அரபு நாடுகள் அத்தனை நாடுகளுக்கும் நம்ம அனுப்பிக்கிட்டு இருக்கோம். கல்ஃப் கண்ட்ரிஸ் எல்லாத்துக்குமே நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வெங்காயம் அதிகமாக போகுது. நாசிக் வெங்காயம் இன்னும் பல நாடுகளுக்கு போகுது. ஸ்ரீலங்காவும் நம்ம நாட்டிலிருந்து வெங்காயம் வாங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நாடாகவும் இருக்கு. நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெங்காயம் அனுப்பும் போது நம்ம அந்த பையரை சரியான முறையில செக் பண்ணி நம்ம அனுப்பணும். நம்ம அந்த பையர் வந்து கரெக்டான முறையில பணம் கொடுத்துருவாங்களா, அந்த பையரோட ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு ECGC policy போட்டுட்டு நீங்க செய்யணும். நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டை பொறுத்தளவுல வெங்காயம் வந்து அடிக்கடி பேன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இப்ப மாறிக்கிட்டு வருது. ஏன்னா உள்நாட்டிலேயே நமக்கு வந்து அதிக ரேட்டுக்கு அதை விற்கக்கூடிய தட்டுப்பாடான ஒரு சூழ்நிலை நிலவும் போது ஏற்றுமதிக்கு தடை போடுவாங்க. நம்ம ஆர்டர் எப்ப எடுத்திருக்கோம், தடை போட்ட டேட்ஸுக்கு அப்புறம் எடுத்திருந்தோம் அப்படின்னா நம்ம அனுப்ப முடியாது. நம்ம அதுக்கான பேன் பண்ணக்கூடிய டேட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி எடுத்திருந்தோம் அப்படின்னா பெர்மிஷன் வாங்கிட்டு நம்ம அனுப்பலாம். ஆக நீங்க அடிக்கடி பேன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறதுனால நீங்க ஆர்டர் எடுக்கும்போது மிக கவனமாக இப்போ உள்ள ஆனியனுக்கான கவர்மெண்டோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து ஏதாவது ரிப்போர்ட் வந்திருக்கா, Director General of Foreign Trade அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்ல போயிட்டு நம்ம அதை பார்க்கலாம். அவன் என்ன ரூல்ஸ், இப்போ ஏதாவது ஆர்டர்ஸ் போட்டிருக்காங்களா, நோட்டீஸ் ஏதாவது இஷ்யூ பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம பையர்கிட்ட அந்த ஆனியனுக்கான நெகோசியேஷன் பண்ணணும். நம்ம ஏதாவது பண்ணிட்டு நம்ம நெகோசியேஷன் நம்ம அதை பார்க்காம போட்டுட்டு நம்ம ஆர்டர் எடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு சிக்கலாயிரும். ஸோ அதனால நீங்க அடிக்கடி பேன் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறதுனால நம்ம அதை கொஞ்சம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம இதை நம்ம டீல் பண்ணணும். ஸோ EXPORT ஐ பொறுத்தளவில் இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ண போறீங்க. பேக்கிங் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். பேக்கிங்கில் வந்து எந்த விதமான ஒரு இஷ்யூஸும் வந்துடக்கூடாது. சர்டிஃபிகேட்ஸ் அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுக்கணும். இதுக்கு மெயினாக என்ன சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கணும் அப்படின்னா, டிஜிஎஃப்டியில் இம்போர்ட் EXPORT License எடுத்துட்டு அப்பேடால ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அப்பேடால ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு இதை பிக்யூ சொல்லக்கூடிய பிளான்ட் குவாரண்டைன் சர்டிஃபிகேட் ஷிப்மெண்ட் பண்ணுற டயத்தில் நம்ம எடுக்கணும். இதுதான் மெயின் சர்டிஃபிகேட்ஸாக எடுக்கிறோம். ஆனியனை வந்து நீங்கள் ரா மெட்டீரியலாகவும் நீங்கள் அப்படியே அனுப்ப முடியும். ஆனியன்லேருந்து பல மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களாகவும் நீ செஞ்சு அனுப்பலாம். ட்ரை ஆனியனாகவும் அனுப்பலாம், ஆனியன் பவுடராக அனுப்பலாம், ஆனியன் பேஸ்ட்டாக அனுப்பலாம். ஆனியன் வந்து பல இண்டஸ்ட்ரீஸுக்கு முதல் அனுப்புகிறாங்க. உணவுப் பொருட்களுக்கு மட்டும்தான், உணவுத்துறைக்கு மட்டும்தான் போகுது அப்படிங்கிறது இல்லாமல், ஹோட்டல்ஸுக்கு மட்டும்தான் போகுதுங்கிறது இல்லாமல், நம்ம கிட்ட இருந்து ரா ஆனியனை வாங்கி பல வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பல நாடுகளில் பண்ணுறாங்க. ட்ரை ஆனியனாக பண்ணுறாங்க, ட்ரை அதை ஆனியன் பவுடராக அனுப்புகிறாங்க, ஆனியன் பேஸ்ட் பண்ணுறாங்க. ஆனியன் வந்து பல ஒரு ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரிக்கு போகுது, சித்தா ஆயுர்வேதா இண்டஸ்ட்ரிக்கு போகுது, சோப் இண்டஸ்ட்ரிக்கு போகுது, அப்புறம் வந்து காஸ்மெட்டிக் இண்டஸ்ட்ரிக்கு போகுது. அதுக்கப்புறம் உணவுத்துறையிலேயே பல ப்ராடக்ட்ஸ் தயார் பண்ணுறதுக்கான இன்கிரீடியன்ஸாகவும் நம்ம ஆனியனை வந்து யூஸ் பண்ணுறதுனால பல அப்ளிகேஷன்ஸ் ஆனியன் மூலமாக இருக்கு. அந்த என்னென்ன இண்டஸ்ட்ரீஸுக்கெல்லாம் போகுதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு டைரக்டாகவே நம்ம அந்த இண்டஸ்ட்ரீஸ் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் நீங்கள் ஆனியனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால், EXPORT பண்ணும்போது ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் வந்ததுன்னா எங்களுக்கு நீங்கள் கால் பண்ணி, டைரெக்டாக கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த பிஸ்னஸ் சம்மந்தமான பர்டிகுலர் EXPORT சம்மந்தமான ட்ரைனிங் எடுக்கிறதா இருந்தால் எங்களுக்கு கால் பண்ணுங்க. அதற்கான 1 to 1 training program கொடுக்குறோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான ஆலோசனையும் நீங்கள் எங்ககிட்ட இருந்து எடுத்துக்கலாம். ஓகே, நீங்கள் ONION EXPORT பண்ணுறது விருப்பம் இருந்தால் ட்ரை பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.